ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது. என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க. எனக்கு நியூ இயருக்குள்ளே வந்து பத்துக்கே பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நம்ம பத்தாயிரம் நண்பர்களை வந்து நம்ம சம்பாரிச்சலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட ஃப்ரெண்டுக்கும் உங்கள் ரிலேட்டிவ் எல்லாமே என்னோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் கமலை நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ம் வீடியோ வந்து எடுக்கக்குள்ளே ஆட்டாமல் எடு ஜெயா, கிளியராக தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். டெய்லியுமே லைவ் வா ஜெயா, கரெக்டாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அப்படின்னு சொல்கிறீங்க. கரெக்டான டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, பாப்பா இருக்கால்ல, அதனால டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. கரெக்டான டைமு அவள் தூங்குற டைம் பார்த்தா நான் லைவ் வர முடியும். அதனால கொஞ்சம் கரெக்டான டைம் இப்போதைக்கு என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நேற்று வந்து லாங் வீடியோ போட முடியல. ரொம்ப எனக்கு கோல்டு அதிகமாகிடுச்சு, தலைவலி. எனக்குமே இவளுக்குமே ஜளி பிடிச்சிக்கிச்சு, ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஜளி பிடிச்சிக்கிச்சு. அதனால தான் வீடியோ போக முடியல. இப்போ வந்து ஜளி பிடிக்கிறதுனால யாருக்கிட்டையும் போக மாட்றா. என்னை விட்டு யார்கிட்டயுமே இருக்க மாட்றா, மாமியார்ட்டையுமே போக மாட்றா, என் அண்ணியிட்ட தான் இருக்காள். இப்போ பார்த்தீங்களா, கீழே இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கா. இவளுமே காலைல நான் குளிக்க வச்சு தான் இது பண்ணேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா டே டூ ஈவினிங் பிளாக் தான் பார்க்க போறோம். நான் ஒரு ஜிம்கி கம்மல் போட்டிருப்பேன்ல, என் காது கொஞ்சம் பெரிய காது கொஞ்சம் இழுத்துக்குச்சு. அந்த ஜிம்கி கம்மலை பிடிச்சி இழுத்து கட் பண்ணி விட்டல. அதுக்கப்புறம் இந்த கம்மல் வாங்கி போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, சின்ன கம்மல், ஒண்ணுமே போட விட மாட்டாளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டே டூ ஈவினிங் பிளாக் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லு, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுமா. எல்லாருக்கும் காலை வணக்கம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆகுது. ஒரு அஞ்சு மணிக்கு போல தான் எந்திரிச்சு எந்திரிச்சு பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. இன்னும் தரை போட்டோம், வாசல் சுத்தம் பண்ணோம்ல, இன்னும் பாதி வேலை அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோட்டு இதை வரைக்கும் நம்ம பண்ணிட்டோமே, இன்னும் இவ்வளோதான் இருக்குது. இன்னுமே மண் எடுத்துகிட்டு வந்து போடணும். டெய்லியும் அந்த மண் எடுத்துகிட்டு போகிற வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால தான் அந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட மண் எடுக்கல உங்கள்கிட்ட நான் காமிக்கல. அதுக்கு மேலவே எனக்கு ரொம்ப கோல்டு அதிகமாகிடுச்சு. நைட்டில் தூங்கக்குள்ள மூச்சு கூட என்னால் விட முடியலையே, அந்த அளவுக்கு கோல்டு அதிகமாகிடுச்சு எனக்கு பாப்பாக்கும். அதனால தான் நேற்று லாங் வீடியோ போட முடியல. ரொம்ப தலைவலி நேற்று ஃபுல்லாக எனக்கு. அதுக்கு மேலே வயிறு வலி ரெண்டுமே ஒரே நாளில் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி எனக்கு இதாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டீ தான் நான் வச்சுருக்கேன். டீ போட்டுட்ருக்கேன் பாருங்கள். டீ ஒரு வழியாக போட்டாச்சு. மிளகு அதுக்கப்புறம் இஞ்சி இதெல்லாமே டச்சு தட்டி போட்டு டீ போட்டிருக்கேன். கொஞ்சம் தொண்டைக்கு கொஞ்சம் இனமாக இருக்கணும், அதுக்காண்டி வடை காப்பி தான். சரி வாங்க இப்போ நம்ம குடிச்சிடலாம். மாமனாருக்கு மாமியாருக்கெலாம் கொடுத்துட்டேன். மாமியார் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ஒரு வழியாக வந்து டீ போட்டு குடிச்சு முடிச்சாச்சு. சாப்பாடுக்கு உலையுமே வச்சுட்டா அரிசி தான் க்ளீன் பண்ண போகிறோம். இது நம்ம வீட்டு அரிசி, தமிழ்நாட்டு அரிசி பார்த்தீங்களா? போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் அரிசியை. ரொம்ப குளிருது, அதனால் நான் தண்ணி எடுக்கவே போகல. காலையிலேருந்து நான் போயிட்டு பைப்பில் தான் க்ளீன் பண்ண போகிறேன், அடி பைப்பில். ஆனால் தண்ணி எல்லாம் ஐஸ் மாதிரி இருக்குது, அதனால் க்ளீன் பண்ணலை. இவ்வளோ தடவை தான் பண்ணி முடிச்சிருக்கோம். ஆடு மாடு கோழி எல்லாம் வந்து எப்படி ஆக்கிடுச்சு பாருங்கள். இது திரும்பி ஒன் டைம் இது பண்ணணும். ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சங்குப்பூ டீ செடி நிறையா இருக்கும். இது ஒரு பூச்செடி, அரளி பூச்செடின்னு சொல்லுவாங்களா அந்த பூச்செடி. நான் வீட்டுக்கார்ட்ட என்ன சொன்னேன்னு வச்சுக்க, இந்த சைடு ஃபுல்லாக நம்ம குண்டு மல்லி ரோஸ் அந்த மாதிரிலாம் செடி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபஸ்ட் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைடு ஃபுல்லாக, ஏன்னா கேட்டு முன்னாடி இந்த சைடெலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. ஏன்னா இதுவுமே டேமேஜ் ஆயிருக்குல்ல, அதுக்காண்டி. அடி பைப்புக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதான். ஏய், அவங்க வீட்டில் ஒரு கண்ணு மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கல, க்யூட்டாக அழகா இருக்கு பாருங்களா. ஆனால் நம்ம வீட்டில் தான் பெரிய மாடு இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கண்ணுக்குட்டி அழகா இருக்கு, க்யூட்டாக இருக்கு. நம்ம வீட்டில் பெரிய மாடு இருந்துச்சுல, அது வந்து உடம்பு சரியாமல் இறந்து போயிடுச்சு. அதுக்காண்டி இப்போ வந்து இது மட்டும்தான் இருக்குது. குழந்தைங்க மட்டும்தான் ரெண்டு இருக்குது. அது குழந்தை பண்ணுறதுக்கு எப்படி ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும். அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. ஒரு அம்மா தான், அவங்க உடம்பு சரியாமல் இறந்து போயிடுச்சு. அது இன்னும் நம்ம வீட்டில் க குட்டி போடுறதுக்கு நிறைய வருஷம் ஆகும். இன்னும் பாத்திரம்லாம் விளக்கவே இல்லை நான். அதுக்கப்புறம் தான் பாத்திரம் விளக்கணும். இது வந்து அஷ்டமி அன்னைக்கு ஜுண்டி பண்ணோமே, அதுக்கப்புறம் பெரியப்பா இறந்துட்டார், பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த காரிய நாள் முடிச்சா மறுக்கு தான் நம்ம வந்து இது பண்ணணும். மாமியார் வந்து கோழிக்கு வந்து அரிசி கொடுக்குறாங்க. பாப்பா காலைல எந்திரிச்சு கொஞ்சம் கூட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தீ இங்கே எடுக்கலாம் நிறையா இருக்குது பாரு, கீழே இங்கே பாரு நிறைய இருக்குது பாரு. தீ அரைக்கிறதுக்கு சத்தம் எடுக்க தான் வந்திருக்கோம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப கோல்டு அதிகமாகிடுச்சு, தலைவலி ரொம்ப. அப்புறம் வீட்டுக்காரர் சொன்னார், சரி நானும் வரேன், பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சுட்டு நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேலைக்குமே போயிட்டு இப்போ தான் வந்தார். இன்னைக்கு கொத்தனார் வேலை ஆஃப் டே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் தான் க்ளீன் பண்ணுறாரு பாருங்க. ஆ சரிம்மா. இந்த குளூரில் ஒன்றும் எனக்கு முடியல, நைட்டில் தூங்க கூட முடியல, மூச்செல்லாம் அடைக்குது, அந்த நிசாஸ் கூட பண்ண முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவர் தான் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
பாப்பாவையும் கூட்டிகிட்டு தான் வந்திருக்கோம், பாப்பா விட்டுட்டு வரல. பாப்பா பாப்பு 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 பார்க்க மாட்றா, அவங்க அப்பாவை பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப டைம் கூப்பிட்றேன் அம்மா, பார்க்கவே மாட்ற. ஃபஸ்ட்டு அங்கே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துக்கிறோம். நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, கேமராவை ஆட்டாமல் காட்டுங்க, க்ளியராக தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி பாப்பா பாப்பாக்குமே ஜாலி பிடிச்சிக்கிச்சு, எனக்குமே ஜாலி பிடிச்சிக்கிச்சு, ரெண்டு பேருக்குமே ஜாலி.
அம்மா சொல்லு சாமி, அம்மா சொல்லு, அம்மா அம்மா, ஆஹா அம்மா சொல்லு. ம் சாப்பிட்டியா காலையில? என்ன சாப்பிட்ட? ஊ சாப்பிட்டியா? ஆ என்ன சாப்பிட்ட காலையில? சொல்லு, டேஸ்டா இருந்துச்சா சாப்பாடு? எப்படி சாப்பிட்ட சாப்பாடு? அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சா? அப்பா அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சா சாப்பாடு இன்னைக்கு? அம்மாடி, இன்னைக்கு ரவா உப்புமா தான் சாப்பிட்டேன். அது வந்து அவளுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்காம்மா. என்ன சாப்பிட்ட? ரவா உப்புமா தானே சாப்பிட்ட, அது உனக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கு. எப்படி இருந்துச்சு? சரி அண்டி ஓட்டுற பாருங்க. அவ்வளோ டேஸ்டா சாமி இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சான் சாப்பாடு. தங்கப்பிள்ளை. ம்.
ஒரு வழியாக சமைச்சி முடிச்சாச்சு, நாங்களுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணி. எல்லா நெல்லுமே அடித்து முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது நெல். அதுதான் மாமியார் வந்து படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே அடித்து முடிச்சாச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி பார்த்தீங்களா, கொஞ்சம் பெருசாகவே நல்லா வளர்ந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கீரை எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. கீரை எல்லாமே கொஞ்சம் விற்றோம், ஒரு இரநூறுபா போல் விற்றோமே. அதுக்கப்புறமா வந்து முள்ளங்கி எல்லாமே அப்படி தான் இருக்குது, முள்ளங்கி எதுவும் எடுக்கல, கீரை எல்லாமே நம்ம எடுத்து முடிச்சாச்சு. திரும்பி வந்து பீன்ஸு கேரட்லாம் வச்சு, சாரி பீன்ஸு அதுக்கப்புறம் பாவக்காய் வச்சுக்கிறோம்ல, அது எல்லாமே மாமியார் வந்து மாமனார் வந்து அந்த சைடில் வச்சுருக்காங்க, அந்த சைடில் வச்சுருக்காங்க. உங்கள்கிட்ட கிட்ட போய் காமிக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்லுமே பூஜை பண்ண முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரியப்பா இறந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு காரியம் முடிஞ்ச அப்புறம் தான் நம்ம கோவிலில் பூஜை பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா பூச்செடி இப்போ தான் பூ வந்திருக்கு நம்ம இதில். பார்த்தீங்கன்னா தக்காளி செடி வந்து ஓரளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இன்னும் பூ வைக்கல. ஆமாம், இப்போ தான் பூ வைக்கிது. சின்ன சின்ன பூ வைக்க ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே இந்த ஆடு வந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் கடிச்சிருச்சு. இந்த சைட்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணி பூங்கன்று வச்சுருக்கோம். இங்கே இருந்தது எல்லாமே கீரை தான். கீரை எல்லாமே பறிச்சாச்சு. இப்போ தக்காளி மட்டும்தான் இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே கத்திரிக்காய் செடி. அந்த கத்திரிக்காய் செடியுமே வந்து ஆடு வந்து சாப்பிட்ருச்சு பாதி. பார்த்தீங்களா? இது வந்து கத்திரிக்காய் செடி, இது வந்து மிளகாய் செடி, இதுவும் கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி. ஆடு வந்து சாப்பிட்றது. இது வந்து காலையில் மாமனார் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தார். இங்கேருந்து கீரை எல்லாமே எடுத்தாச்சு. அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து முள்ளங்கி தான். அந்த ஒரு பாத்தி மட்டும்தான் கீரை இருக்குது. ஒரு பாத்தி கீரை, ஒரு பாத்தி கொத்தமல்லி இருக்குது. இங்கே இருக்கிற மிளகாய் கன்று, இங்கே இருக்கிற தக்காளி கன்று எல்லாமே எடுத்து மாமனார் நட்டு வச்சுட்டாரு. அங்கே இருக்கிற தக்காளி இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாமே மிளகாய் செடி. இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு கிடைச்சா இது எல்லாமே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்து நான் டேமேஜ் ஆகிடுச்சின்னு சொன்னேன்ல, கொஞ்சம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறையாவே வரல கொத்தமல்லி. இந்த சைடில் கொஞ்சம் கொத்தமல்லி வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே கொத்தமல்லி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கொத்தமல்லி இருக்குது. அவ்வளோதான். கொத்தமல்லி வந்து நிறைய வரல. அதுக்கப்புறம் அந்த ஒரு பாத்தி மட்டும் தான் கீரை இருக்குது. அங்கே இருக்கிறது எல்லாமே முள்ளங்கி. நல்லா வெயில் அடிக்குது, செம்மையாக வெயில் அடிக்குது இன்றைக்கின்னு பார்த்து. மாமியார் வந்து அந்த வெயிலில் தான் அடிச்சிட்டு இருக்காங்களே. எனக்குமே ஒன்றும் முடியல. ரெண்டு நாளாகவே ஒரே தலைவலி, இந்த சளி பிடிச்சி ஒன்றும் முடியல என்னால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வாழைக்கன்று அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாழைக்கன்று. இது வந்து இஞ்சி முன்னாடி சொல்லியிருப்போம். இங்கேயுமே தக்காளி போட்டு வச்சுருக்காங்க. ம் நான் வர மாமனார் இங்கே ஒரு மரம் நட்டு வச்சுருக்காரு. தெரியாமல் நான் மட்டும் மிரிச்சிக்கிட்டே வந்துட்டேன் பார்த்தீங்களா. இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. அது தெரியாமல் நான் காலை வச்சு மிரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வாழைக்கன்று தண்ணி ஊற்றணும். தண்ணி தான் டெய்லியும் ஊற்றிட்டுருக்கோமே. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பப்பாயா மரம் இருக்குது பார்த்தீங்களா. நல்லா பப்பாளி மரம் நல்லா காய்ச்சி போயிருக்கு. நிறைய காய்ச்சிருக்கு பப்பாயாவில். நிறைய சாப்பிட்றேன் பப்பாயா நான். நல்லா பழுத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் கூட ஒரு பப்பாயா கட் பண்ணி சாப்பிட்டோமே. அது கீழே சின்ன மரம் ஒன்று வந்திருக்கு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தக்காளி செடி இப்போ நம்ம நம்ம தோட்டத்தில் வந்து ஓரளவுக்கு செடி வளர்ந்துருக்கு. இன்ஸ்டாகிராமில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, தோட்டத்தை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்காண்டி தான் தோட்டம் காமிச்சேன். நீங்கள் நினச்சிப்பீங்க என்ன சும்மா சும்மா தோட்டத்தை காமிக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்க கேட்டதுக்காண்டி தான் நான் வந்து காமிச்சேன். இவளுக்கு வந்து சளி கொஞ்சம் பிடிச்சிருக்கு, கொஞ்சம் மருந்து கொடுக்கணும் பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று வீட்டுக்காரர் தான் போயிட்டு இப்போ பார்த்துருப்பீங்க காட்டில், அவர் தான் எடுத்துகிட்டு வந்தார். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுமா.